ஹாய் நண்பா நண்பீஸ், பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் ஒரு புதிய ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக கிளாஸ் ரூமில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இந்த வடிவில் தான் வந்து உட்காரணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த வடிவம் பார்த்தீங்கன்னா பா வடிவில். பா வடிவம் வந்து எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயமே இருக்குது, ஒரு சினிமா கதையும் அடங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பா ஷேப்பில் தான் கிளாஸ் ரூமில் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்கணும்ட்டு கேரளாவில் தான் கொண்டு வந்தாங்க. கேரளாவில் எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, ஒரு மூவி பார்த்து கொண்டு வந்தாங்க. மலையாள திரைப்படத்தினால கொண்டு வந்தாங்க. அந்த மூவி நேம் என்னென்னா Sthanarthi Sreekuttan. அந்த திரைப்படத்தினால தான் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்கூல்லாம் வந்து பா ஷேப்பில் கிளாஸ் ரூம் கொண்டு வந்தாங்க. அந்த படத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஸ்கூலில் கிளாஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் அந்த ஃபஸ்ட்டு பெஞ்சு லாஸ்ட்டு பெஞ்சு இந்த பிரிவினால் உளவியல் ரீதியாக குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சுமையாக இருக்கிறத வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இந்த திரைப்படத்தின் தாக்கத்தினால கேரளாவில் நிறைய ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ரூமில் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் டோட்டலாக மாற்றிட்டாங்க. இந்த விஷயம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியாக நல்ல தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்க தகவலும் வெளியாகிருக்கு. கேரளாவில் பெரும்பாலான ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பொதுவாக ஸ்கூலில் கிளாஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காரவங்க தான் படிப்பாளின்னு கருதுவாங்க. லாஸ்ட்டு பெஞ்சில் இருக்கவங்களாம் சேட்டை பிடிச்சவங்க, ரொம்ப வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, அடங்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு விஷயம் வந்து மக்கள் மத்தியில் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பரவிட்டு தான் இருக்குது. இந்த பாகுபாடுனால மாணவர்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான அழுத்தம் வந்து ஏற்படுது. ஸோ இதை தான் வந்து அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சுட்டி காட்டி விளக்கி இதனால் நிறைய மாற்றம் வந்து கேரளா ஸ்கூலில் நடந்திருக்கு. அதனால் கேரளாவை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஸ்டூடெண்ட்ஸை வந்து பா வடிவில் தான் உட்கார வைக்கணுன்ட்டு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இனி ஸ்கூல்ஸில் கடைசி பெஞ்ச் அப்படி கிடையவே கிடையாது சொல்லிட்டாங்க. மாணவர்களை பா வடிவில் அமர வைக்கிறதன் மூலமாக கல்வியில் கவனத்தில் கண்டிப்பாக அனைவரும் முன்னுரிமை அளிக்கும் விதமாக இருக்கும் சொல்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பா வடிவில் அமர வைப்பதன் மூலமாக கல்வியில் அப்புறம் கவனத்தில் அனைவருக்கும் முன்னுரிமை அளிக்கும் வகையில் இருக்கும் சொல்கிறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஒருவர் ஒரே பார்க்க முடியும், ஆசிரியர் கவனிக்க முடியும், நிறைய வசதி இருக்குது. இந்த பா வடிவின் சீட்டிங் பிளேஸ்மெண்ட்னால நிறைய கீ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இம்ப்ரூவ்டு விசிபிலிட்டி, ஐ கான்டாக்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா டீச்சரை வந்து கிளியராக பார்க்க முடியும், போர்டை பார்க்க முடியும், அதர் ஸ்டூடெண்ட்ஸை பார்க்க முடியும். டீச்சரும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ப்ராப்பராக மானிட்டர் பண்ண முடியும், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் இன்ட்ராக்ட் பண்ண முடியும், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செக்ஷன் ஈஸியாக நடத்த முடியும், நிறைய டிஸ்கஷன் பண்ண முடியும். ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அதை வந்து கேட்க முடியும், பார்க்க முடியும். இன்ட்ராக்டிவ் செக்ஷன் மாதிரி கிளாஸ் ரூமை வந்து கொண்டு போகலாம். இதனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஸ்கில் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதனால் ஈஸியாக பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகலாம். ஸோ இது மாதிரி நிறைய அட்வான்டேஜ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் ஆர்டர் செக் பண்ணி பாருங்கள். கடைசி இருக்கை மாணவர்கள் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டுன்னு என்ன பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இருக்கக்கூடாது சொல்கிறாங்க. இப்போ பாவடைவில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸ் ரூமும் இயங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கரெக்டாக எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலும் ஃபாலோ பண்ணுவாங்களா தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூலில் வந்தால் நல்லாயிருக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.